சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. SBI வங்கியில் யாரெல்லாம் கணக்கு வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி தரும் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன முக்கிய அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹேண்ட் மட்டும் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்திய நாட்டில் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி அப்படின்னு சொன்னால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய SBI தான். தமிழ்நாட்டில் அட்லீஸ்ட் ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்காச்சும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கணக்குங்கிறது கண்டிப்பாக இருக்கும் SBI பேங்க்கில். எல்லா வங்கியும் போலவே அப்பப்போ வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளிவிட முடியல அப்படின்னாலும் மாதத்திற்கு ஒரு அறிவிப்பையாச்சும் கட்டாயமாக வந்து SBI வங்கியிலேருந்து கொடுத்துடுறாங்க. அந்த வகையில் நம்மளோட வங்கி வாடிக்கையாளர்களுக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் இருக்கக்கூடாது, அவங்க ஈஸியாக எளிமையாக எல்லா வேலையும் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது SBI வங்கி வாடிக்கையாளர்களுக்கு பல பயனுள்ள ஆன்லைன் சேவைகளை வழங்கி வருகிறது. என்னதான் பல ஆன்லைன் சேவைகளை SBI வங்கி வழங்கி வந்தாலும் வாடிக்கையாளர்களால் அடிக்கடி அதிக அளவில் பயன்படுத்தப்படும் சேவையாக பேலன்ஸ் செக்கிங் மற்றும் மினி ஸ்டேட்மெண்ட் சேவை மட்டுமே திகழ்கிறது. இந்த மினி ஸ்டேட்மெண்ட் நாம் எடுக்கிறதுக்கும் சரி, பேலன்ஸை செக் பண்ணுறதுக்கும் சரி, ஜிபே ஃபோன்பே மூலமாக செக் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்க்கு போயிட்டு தான் மினி ஸ்டேட்மெண்ட் வந்து எடுத்து பார்க்குற மாதிரி இருக்கும், இல்லை you know use பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருந்தாலும் சரி, இல்லை பட்டன் ஃபோன் இருந்தாலுமே சரி, உங்ககிட்ட எந்த ஃபோன் இருந்தாலும் உங்களால் பேலன்ஸ் வந்து ஈஸியாக செக் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட இன்டர்நெட் வந்து மொபைலில் இல்லை, இல்லைனா ஸ்மார்ட் ஃபோனே இல்லை, பட்டன் ஃபோன் தான் வச்சுருக்கீங்க, அப்படி இது ரெண்டுத்தில் எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதாவது 092237666666. இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா SBI அக்கௌண்ட்டில் லிங்க் ஆகிருக்க நம்பரில் இருந்து BAL அப்படின்னு கேபிட்டல் லெட்டரில் வந்து ஒரு SMS அனுப்புகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க்கில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்றது ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிடும். இது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக நிறையா ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பேலன்ஸ் செக் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லைனா வேறு ஏதாச்சும் மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னாலும் நிறைய ஆப்ஷன்ஸ் அதுக்கு வரும். நான் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9022690226. இந்த நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ண மொபைலில் வாட்ஸ்அப்பில் இருந்து நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் வந்து காமிக்கும். அதாவது கெட் பேலன்ஸ் இந்த மாதிரி. இதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களோட பேலன்ஸை செக் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாச்சும் பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். ஸோ இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு முக்கிய மகிழ்ச்சி அறிவிப்பை தான் இப்போ SBI வந்து நம்மளுக்காக வாடிக்கையாளர்களுக்காக வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.